Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நான் வந்து இன்றைக்கி டின்னர் செய்ய போகிறேன். ராகி பாசிப்பருப்பு ராகி மாவு தோசை. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இதை ஃபஸ்ட்டு நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து பாசிப்பருப்பை 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நான் வந்து தண்ணி விட்டு நான் ஊற வச்சிடுறேன். பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாக ஊறி வந்துடும். ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சாலே போதும். இப்போ வந்து நான் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இதை ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. 1 மணி நேரம் நம்ம வச்சாலே போதும், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது கூட நான் என்னென்ன போட்டு அரைக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம அரைச்சோன்னா நல்ல ஒரு வாசனையோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால ஒரு 6 சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைக்கும் போது நம்ம இதையும் போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நான் வந்து இந்த பாசி பருப்பு எல்லாத்தையும் நான் வந்து தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற எல்லா பருப்பையுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இது கூட 2 பச்சை மிளகாய், இஞ்சி, அப்புறம் நம்ம உரிச்சி எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நான் வந்து ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் வந்து இன்ஸ்டண்ட்டான ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை நான் அப்படியே பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து அரைச்சிருக்கிற பாசிப்பருப்பு அந்த மாவையும் நான் வந்து இதோடு சேர்த்து விட்டுடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நான் வந்து விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நல்லா நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம வந்து அதிகமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு தேவைப்படும் போது நம்ம வந்து விட்டுக்கலாம். அதனால தான் நான் வந்து பருப்பு கூட பார்த்திங்கன்னா நான் திக்காக நான் வந்து அரைச்சேன். ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் நல்லா திக்காக ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நான் தண்ணி விட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு நல்லா நான் வந்து கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன்.
ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துருவோம். 2 மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலையும் இந்த வேர்க்கடலையும் போட்டு நான் வந்து இன்னைக்கு தேங்காய் சட்னி பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசைக்கு. இப்போ நான் வந்து 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இது கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கூடவே நான் வந்து சின்ன துண்டு அளவுக்கு புளியும் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருவோம். காரத்துக்கு 3 மிளகாய் வத்தல் சின்ன சின்னதாக இருக்கிறனால 3 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோ. இது கூட நான் வந்து வறுத்த வேர்க்கடலை ஒரு கை அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையும் சரி பொட்டுக்கடலையும் சரி ஒரே அளவில் நான் போடுறேன். அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து நான் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து சட்னியை நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து சட்னியை அரைச்ச சட்னியும் நான் வந்து பவுலில் மாற்றியாச்சு. இதுக்கு தாளிப்பும் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு நான் வந்து இந்த சட்னியும் இதில் விட்டாச்சு. இப்போ இந்த சட்னியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து நம்ம வந்து போட்டு அரைச்சிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ராகி தோசைக்கு ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எனக்கு 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தோசை மாவு பதத்துக்கு நான் கொண்டு வந்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தோசை மாவு பதத்துக்கு தண்ணி விட்டு நான் நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து தோசை எடுத்துட்டு மெல்லிசாக நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு நான் வந்து சுற்றி வர எண்ணெயும் விட்டுக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வேக விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இந்த பக்கமும் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். நம்ம பாசிப்பருப்பை ஊற வச்சு அரைச்சிருக்கனால நல்ல முருகலாக சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல கிறிஸ்பாகவும் வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். அப்படியே நம்ம வந்து இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வந்து செவந்து வந்துடுச்சு. அப்படியே நான் மடிச்சிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததும் நம்ம விட்டுக்கிறோம். இதே போல தான் நம்ம வந்து மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமும் கூட. இப்போ நமக்கு வந்து ஒரு பக்கம் வெந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பியும் போட்டுடுறேன். ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ராகி தோசை, பாசிப்பருப்பு ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், நம்மளுடைய ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.